பஞ்சு தண்ணீர் சேமித்து மக்கள் பயன்படும் வகையிலும் கோடை காலத்துல தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்படாத வகையிலும் நூத்தி எழுபத்தி ஏழு இல்ல அங்க இரண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி வச்சு நம்ம முப்பாகவும் விவசாயம் செல்ல செய்யலாம் இதற்காக நாம் தமிழர் கட்சியும் தம் தேசியமும் தேவை விவசாயத்தை அரசு பணியிட ஆக்கிட வேண்டுமென்றால் நாம் தமிழர் கட்சியும் தம் இங்கு தேவை ஆறு மணி நேரம் பெண் காவலர்களுக்கும் எட்டு மணி நேரம் ஆண் காவலர்களுக்கும் மூணு மாதம் பெண்காவலர்களுக்கு மகப்பேருக்கு முன்பு மூணு மாத விடுமுறையும் பின்பு மாத விடுமுறையும் நியமித்தால் நாம் தமிழர் தேவை தமிழ் வழிபாட்டு மொழியாக பண்பாட்டு மொழியாக பயன்பாட்டு மொழியாக தமிழ் ஆட்சி மொழியாக இருப்பதற்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் தேவை இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை திருபான்மர் என்று சொல்லாதே அவர்களை பெரும்பான்மர் என்று சொல்லு என்று சொல்வதற்கும் இங்கு நாம் தமிழ் கட்சியும் தமிழ் தேசியமும் தேவை பத்தொன்பது வயது நேர்ந்த ஒரு சிறுவன் உங்களிடத்தில் இவ்வளவு தெளிவாக அரசியல் பேசுவதற்கும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் இங்கு தேவை தளபதியாம போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க அவனா கொட்டாங்க அவன் நேரம் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம் இங்க வந்து பேச சொல்லுங்க அச்சு ஓட விட்டுருவான் அவனதான் தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம் இங்க வந்து பேச சொல்லு அவனை சூட விட்டுரும் அவளதான் தளபதி பிள்ளைங்க இங்க நிற்கிறோம்